விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட அமைப்பாளர் ஊடக மையம் திருவாங்கரணை பாபு ரம்யா அவர்களின் மழலை செல்வம் யாஷிக் முதல் பிறந்தநாள் விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பனையூர் சட்டமன்ற உறுப்பினர் மு. பாபு அவர்கள் மழலை செல்வத்தை வாழ்த்தினார். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்திற்கு உட்பட்ட தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட அமைப்பாளர் ஊடக மையவியாளர் திருவாங்கரணை பாபு ரம்யா அவர்களின் செல்வக்குழந்தை யாஷிக் முதல் பிறந்தநாள் விழாவில் பனையூர் சட்டமன்ற உறுப்பினர் மு. பாபு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மழை செல்வத்தை வாழ்த்தினார். இந்நிகழ்வில் முன்னாள் மாவட்ட செயலாளர் பாசறை செல்வராஜ், காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் தி. வ. எழிலரசு, காஞ்சி மாநகர மாவட்ட செயலாளர் மதி ஆதவன், ஒன்றிய செயலாளர் வாலாஜாபாத் ஜார்ஜ் வளவன், பேரூர் நகர செயலாளர் அசோக்குமார், முரளி உள்ளிட்ட விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.